ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மந்தநிலை அச்சங்களால் டாலர் வலுப்பெற தங்கம் இரண்டு சதவீதம் வீழ்ச்சி, மகசூல் வளைவு எச்சரிக்கை அறிகுறி காட்டுகிறது. திங்கட்கிழமை தங்க விலைகள் இரண்டு சதவீதம் க்கும் மேல் வீழ்ச்சியடைந்தன. மீண்டும் வலுப்பெறும் அமெரிக்க டாலர் பாதுகாப்பு முதலீட்டு ஓட்டங்களை இந்த விலைமதிப்பற்ற உலோகத்திலிருந்து விலக்கியது. அமெரிக்க வர்த்தக கொள்கை மற்றும் உலகளாவிய மந்தநிலையை தூண்டும் அதன் திறன் குறித்து அதிகரித்து வரும் கவலைகள் முதலீட்டாளர்களின் கவலையை தூண்டியுள்ளது. இது இடர்பாடு உள்ள சொத்துக்களில் கனமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மஞ்சள் உலோகம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொரு டாலர் வரை வணிகம் செய்யப்பட்டது. இது மார்ச் மாத நடுப்பகுதியிலிருந்து மிகவும் பலவீனமான நிலை, உளவியல் ரீதியாக முக்கியமான மூன்றாயிரம் டாலர் வாசலை கடந்து வீழ்ச்சியடைந்தது. பிணை சந்தையிலிருந்து சமிக்ஞைகளை சந்தை உள்வாங்குவதால் இந்த பின்வாங்கல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க மூன்று மைனஸ் மாத கருவூல விளைச்சல் இப்போது பத்து மைனஸ் வருட விளைச்சலை விட இருபத்தேழு அடிப்படை புள்ளிகள் அதிகமாக வணிகம் செய்கிறது. இது பொருளாதார மந்தநிலைக்கு முன்னோடியாக வரலாற்று ரீதியாக அமையும் ஒரு கிளாசிக் தலைகீழாக்கம் ஆகும். தொழில்நுட்ப அடிப்படையில் இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று டாலர் ஆகஸ்ட் உள்ளது. அதே நேரத்தில் எம்எல்பி சற்று உயர்ந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து டாலர் இல் அமைந்துள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி சமிக்ஞைகளை காட்டுகின்றன. எந்தவொரு சாத்தியமான மேல்நோக்கி இயக்கமும் எம்எல்பி அருகே கடினமான எதிர்ப்பை எதிர்கொள்ளலாம். அருகிலுள்ள மேல்நோக்கி கேசிபி மூன்றாயிரத்து ஏழு டாலர் இல் உள்ளது. இது குறுகிய கால லாபங்களுக்கான வரம்பை மேலும் வலுப்படுத்துகிறது. விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் நேற்று இரவின் தாழ் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு டாலர் ஐ மீண்டும் சோதிக்கும் சாத்தியம் அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் மூன்றாயிரத்து இருபத்தேழு டாலர் இல் உள்ள ஏமே மூன்று பூஜ்ஜியம் தொடர்ந்து மேலே தொங்குகிறது, கூடுதல் கீழ்நோக்கிய அழுத்தத்தை உருவாக்குகிறது மற்றும் வணிகர்களின் நடத்தையை இடரொதுக்கீட்டு நிலைப்பாட்டை நோக்கி சாய்க்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.